Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள இயேசு கிறிஸ்துவ ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா ஏ ஐ சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள், உலக நாடுகள் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள இயேசு கிறிஸ்துவ ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நாளில் அனைத்து மக்களும் சமத்துவமாய் சகோதரத்துடன் வாழ வேண்டும். கிறிஸ்துமஸ் என்றாலே மகிழ்ச்சி பொங்கும் நாளாகும். இந்த நன்னாளில் அனைத்து மக்களும் சாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடு இன்றி ஒற்றுமையுடன் நாம் அனைவரும் வாழ்ந்திட வேண்டும். இதற்கு எல்லாம் வல்ல இறைவன் இயேசு பிரான் துணை இருப்பார் என்று தெரிவித்தார். இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.